இப்போ எட்டாவதான கர்ண பருவம். இதன் மேல் மிக அற்புதமான கர்ண பருவம் சொல்லப்பட்டது. இதில் புத்திசாலியான சல்லியனை சாரதியாக நியமித்ததும், புராதன சரித்திரமாயுள்ள திரிபுர சம்ஹாரமும், யுத்த பிரயாணத்தில் கர்ணனுக்கும் சல்லியனுக்கும் நடந்த குரூரமான சம்வாதமும், தூஷணமடங்கிய ஹம்சகாக்கியம் என்னும் கதையும், பாண்டியன் தண்டசேனன் தண்டன் இம்மூவரையும் மகாத்மாவான அஸ்வத்தாமா வதம் செய்ததும், தர்மராஜாவாகிய யுதிஷ்டிரரும் கர்ணனும் இரண்டு தேராளிகளாக சண்டை செய்த போது வில்லாளிகள் யாவரும் பார்த்திருக்கையில் கர்ணனால் யுதிஷ்டிரருக்கு பிராண சந்தேகம் உண்டாக்கப்பட்டதும், யுதிஷ்டிரருக்கும் அர்ஜுனனுக்கும் பரஸ்பரம் கோபம் உண்டானதும், அதாவது கர்ணன் யுதிஷ்டிரரை கடுமையா தாக்கிட்டான். அதனால யுதிஷ்டிரர் அந்த கோபத்தை கொண்டு அர்ஜுனன் கிட்ட காட்டுவாரு, நீ எல்லாம் என்னத்துக்குடா என்ன அனுபவிச்சுட்டு இருக்க, ஒரு கர்ணன் இந்த போடு போடுவ அப்படிங்கிற மாதிரி பேசிடுவார். அதுல அர்ஜுனனுக்கு கோபம் வந்துடும். யுதிஷ்டிரருக்கும் அர்ஜுனனுக்கும் பரஸ்பரம் கோபம் உண்டானதும், அந்த சமயத்தில் கிருஷ்ணன் அர்ஜுனனை சமாதானப்படுத்தியதும், பீமசேனன் பிரதிஜை செய்து துஷ்டாசனன் மார்பை பிளந்து யுத்தத்தில் இரத்தத்தை குடித்ததும், கர்ணனும் அர்ஜுனனும் இரண்டு தேராளிகளாக செய்த சண்டையில் மகாரதனாகிய கர்ணனை அர்ஜுனன் கொன்றதும் சொல்லப்பட்டன. பாரதம் தெரிந்தவர்கள் இதை எட்டாவது பருவம் என்பர். இந்த பருவத்தில் அத்தியாயங்கள் அறுபத்தி ஒன்பது என்றும் ஸ்லோகங்கள் நாலாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு என்றும் சொல்லப்பட்டன. இப்படியாக கர்ண பருவம் எட்டாவதானது முற்றிற்று.